என்ன மீனா, நைட்டு இருந்து ஆளே வரலையேன்னு சொல்லி வந்து பார்க்கலான்னு நினச்சேன். ஏம்மா ஏன் மூஞ்சி தொங்க போட்டுக்கிற? ஏதாவது சண்டையே என்ன? இல்லை மாப்பிள்ளை கீப்பிள்ளை அடிச்சிட்டாரா என்ன? ஓ அடிச்சிருவாரா அவரு? அடிச்சிட்டு இருந்துருவாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டெய்லி நானும் விதவிதமாக யூடியூப்பை பார்த்து பார்த்து சமைக்கிறேம்மா. அவர் ஆனாங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாருமா. அது குத்தம் இது குத்தம்னு சொல்லிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துடுறாருமா. ஓ அதான் விஷயமா. நான் ஒன்று சொல்கிறேன், அதை மாதிரி செய். சரிங்கம்மா, சொல்லுங்க. மக்கா சூப்பர் ஐடியாம்மா. ஏங்க நீங்கள் எதுக்கு அடிக்கடி ஹோட்டல் போகிறீங்க? அதனால் நானே ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டுங்க, சாப்பிடுங்க.
சூப்பர் மீனா, சூப்பர். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி செய்வேன்ட்டு. Okay good. அந்த வத்த குழம்பு இருக்கே, வத்த குழம்பு சூப்பராக இருக்குது. யாராலையுமே இந்த உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும் செய்யவே முடியாது மீனா. இந்த சாப்பாடு செஞ்ச அந்த அக்காவுக்கு ஒரு தங்க காப்பு போட முடியாது, ஒரு வெள்ளி காப்புன்னா அவங்களுக்கு போடணும்.
அவங்க செய்கிற சாப்பாட்டே தான் நானும் செஞ்சு வச்சுருக்கிறேன். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க இலையில போடுவாங்க, நான் பிளேட்டில் போடுவேன். இதே நான் செஞ்ச சாப்பாட்டவே நான் இலையில போட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். சாப்பிட்டு அப்பயும் அந்த ஹோட்டல் பெருமையை தான் நீ பீத்துற நீனு. உனக்கு எவ்வளோ திமிரு ஏறி நிற்கணும். இதில் வேற அவங்களுக்கு காப்பு வேறு போடுற காப்பு இந்த நான் உனக்கு கொடுக்குறேன், காப்பு வாங்கிக்கோ.
முடிஞ்சிச்சு ஜோலி, ஆரம்பிச்சிருவா பொங்கல். என்னடா பொண்டாட்டி இவ்வளவு பாசத்துல இருக்கிறான்னு நினைச்சனே, பத்தாத்துக்கு அவங்க அம்மாவும் கூட இருக்கிறாங்கன்னு கொஞ்சமானா உஷாரா இருக்கக்கூடாதா? ஆ முடிஞ்சு விதி.
சரிம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்னாலலாம் மாப்பிள்ளை அடி வாங்குறத என்னால் பார்க்க முடியாது. நீயே பார்த்துக்கோ சரியா? பார்த்து உசார், உயிருக்கு எதுனா சேதம் பண்ணிடாத.
நல்ல மாமியா. ஆ மீனா கண்டினியூ.
ஏய்யா இப்பயே நீ எனக்கு தெரிஞ்சே வெள்ளி காப்பு கொடுக்குறேன்றியே, அப்போ எனக்கு தெரியாது எத்தனை காப்பு கொடுத்துன்னு போய் என்ன நான் வாங்கிட்டு போய் கொடுத்துருப்பேன்.
அந்த மாதிரிலாம் இல்ல மீனா, சம்பளம் மாசம் கண்டா நீ சம்பளம் வாங்கிக்கிறல, நான் எங்க மீனா அதெல்லாம் வாங்கினேன்? இனி விட்டுடி, டே தெரியாது சொல்லிட்டு விட்டுரு மீனா.
தொலைச்சிருவன் தொலைச்ச, ஜாக்கிரதை.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானி கிளிக் பண்ணுங்க. மறக்காத Amma ponnu channel subscribe பண்ணிருங்க ப்ளீஸ்.